Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மழைக்கும் புயலுக்கும் ஏற்றது மாதிரி நல்லா கத கதப்பாக சும்மா ஸ்ட்ராங்காக ஒரு சூப்பரான மூலிகை டீ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மூலிகை மசாலா டீ பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவு காய்ச்சாத பால் சேர்த்துக்கிறேன். அதுக்கு ஈக்குவலாக பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர்லேருந்து ஒரு 1.25 டம்ளர் வரை தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் வரை டீ தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இன்னும் ஸ்ட்ராங்காக சாப்பிடுவீங்கன்னா 2 ஸ்பூன் வரை கூட நீங்கள் டீ தூள் சேர்த்துட்டு டீ தூள் கொதிக்கிற ஸ்டேஜில் இஞ்சி ஒரு துண்டு நல்லா இஞ்சி நல்லா நசுக்கி நம்ம சேர்த்துக்கலாங்க. இஞ்சியும் டீ தூளும் சேர்த்ததுக்கப்புறம் இது கூடவே நல்லா தொண்டைக்கு இதமாக ஒரு 10 போல் மிளகு, நீங்கள் இதை இடித்து கூட சேர்த்துக்கலாம், ஆனால் நான் முழுசாக சேர்த்துட்டுக்கிறேங்க. மிளகும் சேர்த்துட்டு டீ தூள் ஓரங்களில் படியாத மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம கலந்து கொடுத்துக்கலாங்க. இது கூடவே 2 கிராம்பு சேர்த்துக்கலாம், சின்னதாக பட்டை துண்டு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப லைட்டான மசாலா ஃப்ளேவரோடு தான் இன்றைக்கி நம்ம டீ செய்ய போகிறோம். அதனால எல்லாமே லைட்டாகவே நான் சேர்த்துட்டேன். 2 ஏலக்காய் சேர்க்கும்போது நல்ல வாசமாக இருக்கும். ஸோ 2 ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். மழைக்கு சளி பிடிக்காமல் இருக்க கற்பூரவள்ளி இலை சேர்த்துக்கலாங்க. டீயில் ஒரு 5லேருந்து ஒரு 6 கற்பூரவள்ளி இலை சின்ன இலையாக எடுத்துருக்குறாங்க. அதை நம்ம டீயில் ரஃப்பாக பிச்சு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு துளசியும் சேர்த்துக்கலாங்க. துளசி இந்த ஏலக்காய் அந்த மசாலோட ஃப்ளேவர்லாம் நல்லா இந்த டீயில் இறங்கணும். அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் 3 ஸ்பூன் 2 டம்ளர் அளவு டீக்கு 3 ஸ்பூன் அரை சர்க்கரை சேர்த்துக்கேன். இதுதான் கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக பனங்கற்கண்டு, கருப்பட்டி, வெல்லம் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. அதுவும் நல்லா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாமே சேருங்க. பாலோட கொதிக்கும்போது நீங்கள் பனங்கற்கண்டு சேர்க்கும்போது கருப்பட்டி சேர்க்கும்போது திரைய ஆரம்பிச்சிடும் டீ. அதனால் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த எசன்ஸ்லாம் இறங்கினதுக்கப்புறம் டீயில் இப்போ நம்ம டீயை ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. ஃபில்ட்ரு பண்ணிட்டு அவ்வளோதாங்க. மூலிகை மசாலா டீ நல்லா புயலுக்கும் மழைக்கும் ஏற்றது மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளோட துளசி மிளகுலாம் பார்த்திங்கன்னா டீ வடிகட்டியில் தங்கிரும். அதனால ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது டீ நல்லா டம்ளரில் ஃபில்டர் ஆகிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக டீ ரெடி ஆகிடுச்சு. நம்ம தொண்டைக்கு இதமாக பார்த்திங்கன்னா நல்லா மசாலா ஃப்ளேவரோட ஒரு சூப்பரான மழைக்காலத்தில் சளி இருமல் வராமல் இருக்கிற மாதிரி சூப்பராக டீ ரெசிபி ரெடி பண்ணியிருக்கேங்க. நீங்களும் மசாலா மூலிகை டீயை மழைக்கு ஏற்றது மாதிரி இப்போமே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டீ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.